இப்போ இந்த பேஸ் மட்டத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னாக்க தண்ணி ஏதாவது லீக்கேஜ் ஆகுது அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிச்சிருக்கிறதுனால செவுரு வந்து ஓதங்காக்காது. நம்ம வீடு வந்து ரொம்ப நாள் வந்து நீடிச்சு இருக்கும். வெளியே வந்து தண்ணி நிற்கிது அப்படின்னாக்க வெளியே இருக்கிற தண்ணி வந்து உள்ளே வந்து வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. வெளியே வந்து எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் உள்ள ஓதங்காக்காது, அந்த அரிப்பு தன்மை வராது. நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து உள்ள எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்க வெளியே வந்து ஓதங்காத்து அந்த வீட்டில் பாரு, அந்த வீட்டை காமி, அந்த வீட்டை பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் உறிஞ்சிருக்கு பாருங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சூலூர் சைட்டில் இருக்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, பேஸ் மட்டம் கட்டியாச்சுங்க. பேஸ் மட்டம் கட்டி உள்ளெல்லாம் பூசியாச்சு. உள்ளே பூசுனதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு தெரிய வரும். ஏன்னா இது அந்த பேஸ் மட்டத்துக்குள்ளே வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்க போகிறோம், அதை பற்றின வீடியோ தான் இது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். வீடு கட்ட போகிறவங்களுக்கும் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இது அமைய போகுது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நாங்கள் போட்ட வீடியோவெல்லாம் முழுசாக எல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு நாங்கள் வீடு கட்டுறதை பற்றி கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நம்ம நல்லபடியாக வீடு கட்டி கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி பாருங்கள், எல்லாமே ஒரு கோட்டு வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடித்தாச்சு. இப்போ இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் எதுக்கு அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதை அடிக்காமையும் போகலாம். ஆனால் வீட்டுக்காரங்க எனக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் நம்ம அடிச்சிருக்கிறோம். அதை முறைப்படி எப்படி அடிக்கணுமோ அந்த முறைப்படி நம்ம அடிச்சிருக்கிறோம். இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் நம்ம அடிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ இது ஒரு கோட்டிங் நம்ம இப்படி இந்த ஆங்கிளில் அடிச்சிருக்கிறோம். இப்போ ரெண்டாவது கோட்டிங் வந்து இந்த ஆங்கிளில் அடிக்கணும் நம்ம. இப்போ ஒரு கோட்டிங் நம்ம அடிச்சிருக்கிறதுனால இப்போ இதில் என்னன்னா அந்த ஹோல்ஸ்லாம் சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த ஆங்கிளில் அடிக்கிறப்ப அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் உள்ளே போய் அடையும். இந்த ஆங்கிளில் அடிக்கிறப்ப இன்னும் அந்த சின்ன சின்ன ஹோல்ஸில் உள்ளெல்லாம் போய் இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில வந்து போய் படியும். இப்போ இந்த பேஸ் மட்டத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னாக்க தண்ணி ஏதாவது லீக்கேஜ் ஆகுது அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிச்சிருக்கிறதுனால செவுரு வந்து ஓதங்காக்காது. நம்ம வீடு வந்து ரொம்ப நாள் வந்து நீடிச்சு இருக்கும். வெளியே வந்து தண்ணி நிற்கிது அப்படின்னாக்க வெளியே இருக்கிற தண்ணி வந்து உள்ளே வந்து வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. வெளியே வந்து எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் உள்ள ஓதங்காக்காது, அந்த அரிப்பு தன்மை வராது. நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து உள்ள எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்க வெளியே வந்து ஓதங்காத்து அந்த வீட்டில் வரும். அந்த வீட்டை காமி, அந்த வீட்டை பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் உறிஞ்சிருக்கு பாருங்க. பெயிண்ட் உறிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. அது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள வந்து சுருக்கி போட்டிருக்காங்க. அந்த சுருக்கி வந்து கரெக்டாக வாட்டம் வச்சு போடாதனால மற்ற இடத்துலலாம் எங்கேயுமே இல்லை பாருங்க. மற்ற இடத்துல வந்து அந்த பெயிண்ட் பாருங்க எந்த இடத்துலையும் உரியல, ஆனால் முன்னாடி மட்டும் உறிஞ்சிருக்கு பாருங்க. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தண்ணி வந்து மழை பெஞ்சு தண்ணி அந்த செவுத்து ஓரமாக வந்து நின்று தேங்கி நின்றுருக்கு. அதனால அந்த இடம் ஊறி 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 அந்த பெயிண்ட்லாம் உறிஞ்சிருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஊறக்கூடாது, சரிங்களா? தண்ணி வந்து ஒரு பக்கமாக வந்து நிற்கிது அந்த இடத்துல. அதனால அந்த செவுத்துல வந்து ஓதங்காத்து செங்கல் வழியா உள்ள போகி தண்ணி வெளியே வந்து பூச்சியில வந்து நின்று பெயிண்ட் வந்து இப்போ உறிஞ்சி அந்த இடத்துல பாருங்க பெயிண்ட்லாம் உறிஞ்சி ஓதங்காத்துருக்கு. இதே மாதிரி தான் நாளைக்கு வந்துட்டு வெளியே தண்ணி நிற்கிது, இப்போ வெளியே தண்ணி நிற்கிது சப்போஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உள்ள வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த பிளாஸ்டரோ செங்கலோ ஊறி இந்த வெளியே இருக்கிற பிளாஸ்டர் பூசி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பூசி இருக்கிறதும் உள்ள செங்கல் வச்சிருக்கிறதும் ஊறுனாலும் இங்கே வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிச்சிருக்கிறதுனால இந்த பக்கம் தண்ணி வந்து ஏறாது, ஓதங்காக்காது. ஓதங்காக்காம நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிச்சிருக்கிறோம். இது அடிக்கிறது நல்லது தான், நான் நல்லது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், நல்லது தான். இப்போ பாருங்க, ரெண்டாவது கோட்டிங் நம்ம அடிக்க ஆரம்பிக்கிறோம். முதல்ல இந்த கார்னரில் முதல்ல எதுக்கு அடிக்கிறோம்னு பாருங்க. இந்த கார்னரில் முதல்ல அடிக்கிறதுக்கு காரணம், இந்த ரோலரை வச்சு பயன்படுத்தும் போது அந்த கார்னரில் போய் அந்த பெயிண்ட் வந்து ஏறாது. அதனால தான் ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு அந்த ஓரத்தில் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரோலரில் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்க நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த ஆங்கிளில் ரோலர் போட்டிருப்பாங்க. இப்போ ரெண்டாவது கோட்டிங் அடிக்கிறாங்க. ரெண்டாவது கோட்டிங் அடிக்கிறப்ப பாருங்க இந்த ஆங்கிளில் ரோலர் போடுறாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே காமி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கோட்டிங் இதை அடிச்சிருக்கிறோம், இந்த ஆங்கிளில் அடிச்சிருக்கிறோம் ரோலர் அடிக்கிறப்ப இங்கே பாருங்க சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஹோல்ஸில் வந்து சரியாக போய் படிஞ்சிருக்காது இந்த ஆங்கிளில் அடிக்கிறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி அடிக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த ஆங்கிளில் ரோலர் அடிக்கிறப்ப உங்களுக்கு பாருங்க நல்லா போய் படிஞ்சிருக்கு பாருங்க. அந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் பாருங்க நல்லா போய் படிஞ்சிருக்குது, நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு பாருங்க. அப்போ உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் வராமல் நல்லா பாதுகாக்கும் இந்த மாதிரி அடிக்கிறப்ப. இப்போ மொதல் கோட்டிங் பாருங்க, மொதல் கோட்டிங்க்கும் ஃபுல்லாக அடிச்சிருக்கோம், மொதல் கோட்டிங் ஃபுல்லாகவே. இப்போ இது ரெண்டாவது கோட்டிங் அடிக்கிறோம். இப்போ ரெண்டாவது கோட்டிங்க்கும் மொதல் கோட்டிங்க்கும் டிஃப்ரெண்ட்டை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ள வீடியோவாக அமையும். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமையும். ஏன்னா நிறையா பேர் வீடு கட்டுறீங்க, கட்டுறவங்களுக்கு வந்து எப்படி முறைப்படி நம்ம வீடு கட்டணும் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. இந்த மாதிரி நம்ம சேனலை பார்க்குறப்ப ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வீடு கட்டணும், முறைப்படி என்னென்ன செய்யணும், எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். அதுக்காக தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் நல்லபடியாக வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் வீடியோ கீழே நம்ம நம்பர் வரும், கால் பண்ணி பேசுங்க. நம்ம நல்லபடியாக வீடு கட்டி கொடுப்போம். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லவன் பில்டர்ஸின் வணக்கம்.